Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இப்போ வந்து நம்ம TPS 5 அப்படின்ற நெல் ரகம் வந்து நம்ம வந்து நடவு செஞ்சுருக்கோம். அதாவது விதை விட்டதுலேருந்து 22 நாளில் நம்ம நடவு செஞ்சுருக்கோம். இயந்திர முறை நடவு தான். இப்போ நம்ம வந்து எல்லாமே மோஸ்ட்லி மெக்கனைசேஷன் ஃபார்மிங்க்கு நம்ம எல்லாமே மாறியாச்சு. அதாவது நடவு நடுறதுலேருந்து, நாற்று விடுறதுலேருந்து, நடவு நடுறதுலேருந்து, உழவுலேருந்து, மருந்து தெளிக்கிறதுலேருந்து அறுவடை வரைக்கும் எல்லாமே மோஸ்ட்லி மெக்கனைசேஷன் அப்படின்ற அளவுக்கு ஆயாச்சு. இப்போ அதை பார்த்தீங்கன்னா உரம் போடுறத தவிர மீதி எல்லாத்துக்கும் மெயின்டெனன்ஸ்க்கு வந்து ஒரு ஆள் மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். அதுவும் நம்ம மேற்பார்வைக்கு நம்ம இருக்கிறதுனால அவங்க ஒரு ஆள் இருந்தாலே ஈஸியாக ஒரு 10 ஏக்கர் வரைக்கும் அவங்களால மேனேஜ் பண்ண முடியுது. ஸோ மெக்கனைசேஷன் farming வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து விவசாயிகளுக்கு ரொம்பவே மிச்சமும் பாதியான லாபமாகவும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா TPS 5 வந்து 130 லாஸ்ட் டைம் நம்ம போன வருஷம் அறுவடை பண்ணும்போது 130 நாள் 32 நாள் வரைக்கும் இதாகிடுச்சு. இந்த நெல் ரகத்தோட ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, தொடர்ந்து தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கணும். நெல் முத்துற வரைக்கும் நமக்கு தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும்தான் இது. லாஸ்ட் டைம் அதுதான் எனக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். அதுதான் நான் கொஞ்சம் முன்னாடியே நம்ம எப்போதும் நிப்பாட்டுற மாதிரி வயலை காய விட்டேன். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் ஈல்டு எனக்கு அதனால் குறைஞ்சிது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரிஞ்சு அதை அதுக்கு முன்னாடியே அனுபவப்பட்ட விவசாயிகள் என்ன பண்ணாங்கன்னா, தண்ணியை வந்து நல்லா முத்துற வரைக்கும் கட்டினாங்க. அவங்களோட விளைச்சல்லாம் பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு, அதாவது 40 கிலோ 42 கிலோ சிப்பம்னு சொல்கிறோம் இல்லையா, 42 கிலோ மூட்டையில் 90 மூட்டை ஏக்கருக்கு அறுவடை பண்ணவங்களாம் இருக்காங்க. ஆரம்பத்தில் நானும் அதை நம்பலை. அதுக்கப்புறம் நேராக கண் கூட்டியே பார்த்தது. அப்புறம் நமக்கு ரொம்ப நெருங்கின ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்து 70 75 சிப்பம்லாம் அறுவடை பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோடய இது கண்டிப்பாக அட்லீஸ்ட்டு கவர்மெண்ட் ஒரு ஏக்கருக்கு 60 சிப்பம் தான் போடுதுன்னு இல்லையா, போடணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை மட்டுமாவது ஃபில் பண்ணணும், அந்தளவுக்கு ஈல்டு எடுக்கணும், மினிமம் அந்த ஈல்டு எடுத்துடணும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடவு பண்ணி இது ரெண்டாவது நாள். நம்ம புதன்கிழமை நடவு பண்ணணும், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இப்போ நாளைக்கு வந்து நான் வந்து களைக்கொல்லி போட்டுடுவேன். களைக்கொல்லி வந்து யூரியாவில் ஏக்கருக்கு அரை மூட்டை யூரியா ப்ளஸ் ஸ்வால் கம்பெனியோட யூரியாவில் கலந்து, அதாவது எருவில் கலந்து போடுற களைக்கொல்லி நான் வந்து இதில் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஆக்சுவலாக 18 நாளில் நடணும்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு சின்ன மிஸ்டேக்கில் நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியல. நாற்று நல்லா தரமாக வளர்ந்துருந்தது. ஒரு 6 இன்ச்சஸ் வரைக்கும் நமக்கு நல்ல நாற்றோட வளர்ச்சி இருந்தது. இப்போ நமக்கு நடவு பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் ராஜேஷ் அப்படின்றவர் பண்ணுறாரு. கொஞ்சம் இதே வந்து ப்ரொஃபஷனாக நடவு பண்ணி கொடுக்குறதே வந்து ஒரு ப்ரொஃபஷனாக பண்ணுறாரு. நிறைய ஏக்கரேஜ் பண்ணுறாரு, நிறைய மிஷின்ஸ் வச்சு பண்ணுறாரு. அவரோட நம்பரை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நாற்று நீங்கள் அவரையே விட்டு எடுத்துகிட்டு வர சொன்னாலும் அந்த அண்ணா வந்து நல்லா பண்ணி கொடுக்குறாரு. மோஸ்ட் ப்ரெசிஷன் இருக்குது. நான் எரர்லாம் இல்லாமல் கிளியராக இருக்குது. வயல் மட்டும் ஓரளவுக்கு 100% மட்டும் நம்மளால் சொல்லவே முடியாது. ஒரு 80% சமமாக இருந்தால் கூட அவர் வந்து மோஸ்ட் ப்ரெசிஷனாக நமக்கு நல்லா பண்ணி கொடுத்துட்றாரு. நாற்றோட பராமரிப்புக்கு ஒரு நாற்று விட்டுட்டு போனதுக்கப்புறம் ரெகுலராக அவர்கிட்ட நமக்கு ஃபாலோ அப் இருக்குது. ஸோ உங்கள் யாருக்காவது இதுமாரி நடவு பண்ணணும் அப்படின்னா நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நாங்கள் அவர்கிட்ட நட்டுட்ருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபினிஷிங் கிடைக்குது. ஒரு சில பேர் நடவு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மிஷின் ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கும். மல்டிபிள் பிஸ்னஸாக அதையும் பார்த்துட்டு இருப்பாங்க, இன்னொரு பிஸ்னஸையும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மிஷினை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. தொடர்ந்து இந்த நாற்று வளர்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு நம்ம கிட்ட ஒரு விவசாயிக்கிட்ட ஒரு ஃபாலோ அப் இருக்காது. ஸோ இவங்கக்கிட்ட நமக்கு எல்லாமே ஒரு நல்ல இதாக இருக்குது. ப்ரைஸு ரீசனபிள் காஸ்ட்டு தான். 2500 ரூபா ஆகுது ஏக்கருக்கு நடவுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இது நல்லாவே இருக்குது. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அதிகமாக நடுறதுனால 2500 ரூபாக்கே நட்டு தராங்க. நாற்று விட்டு கொடுக்குறதுலேருந்து தொடர்ந்து ஃபாலோ அப், இந்த மருந்து அடிங்க, இவ்வளோ டோஸ் அடிங்க அப்படின்ற அளவுக்கு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி தராங்க. ஸோ அவங்களோட நம்பர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு நடணும்னா அவங்க என்ன அரௌண்ட் தஞ்சாவூர் எங்கே வேணாலும் அவங்க நட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் ஏக்கரேஜ் கொஞ்சம் ஒரு 5 ஏக்கராக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து வந்து போகிற செலவுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இன்னொன்று இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 நாளைக்குள்ளே அதாவது வர சனிக்கிழமை வந்து நம்ம களைக்கொல்லி போட போகிறோம். அடுத்தது வந்து யூரியாவும் களைக்கொல்லியும் போட்டுருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட்டை மணலில் கலந்து போட போகிறோம். இந்த வாட்டி இவ்வளோ நாள் 2 வருஷமாக 3 வருஷமாக நம்ம வந்து நம்ம கலப்புரம் யூரியா எல்லாத்தையும் போடும்போது அதில் வந்து ஜிங்க் சல்ஃபேட்டை கலந்து போடுறோம். எல்லோரும் சொல்கிறாங்க அது உனக்கு நல்ல ரிசல்ட்டாக இருக்குது, ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்கிறாங்க. ஸோ மணலில் கலந்து இந்த வாட்டி எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ஜிங்க் சல்ஃபேட்டை நம்ம தனியாக கொடுத்து பார்க்குறது தான் இது இந்த வாட்டி ஒரு என்னோடய ஒரு புதிய முயற்சியாக இருக்க போகுது. ஸோ அதோட ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நாற்றோட பராமரிப்புக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாற்றுல வந்து 2 வாட்டி ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதாவது ரொம்ப கம்மியான டோசேஜ். ஆரம்பத்தில் இலைப்பேன் சிம்மன் வரும்போது மோனோகோட்டோபாஸ் ஸ்ப்ரே பண்ணேன், 20 ml போட்டு ஸ்ப்ரே பண்ணேன். அப்போ வந்து ஒரு ஸ்ப்ரிண்டர் பேக்கெட் ஒன்று போட்டுட்டேன், வேரல்கள் அதுமாரி எதுவும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து கோடசா அப்படிங்கிறதுனால போர் தண்ணிலேயே வளருது. ஸோ வேர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ப்ரிண்டர் இது பண்ணிட்டேன். அது ஒரு ஃபங்கிசைடு தானே, வேரில் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. அடுத்தது இப்போ நடவுக்கு மொதல் நாள், இன்றைக்கி காலையில் நட ஆரம்பிக்கிறாங்கன்னா மொதல் நாள் சாயங்காலம் இதில் வந்து தயாமித்தாக்சன் வந்து ஒரு 15 mg ஒரு டேங்க், ஒரே டேங்க்கு தான், ஒரு 7 சிப்பம் விதைக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம். இந்த 7 சிப்பத்துக்கு பற்றி பார்த்தீங்கன்னா 15 கிராம் தயாமித்தாக்சன் ஒரு ஸ்ப்ரிண்டர் பேக்கெட், ஒரு ஃபங்கிசைடு, ஒரு டிசீஸ் இது ப்ரிவென்டர். ஸோ அதையும் நம்ம ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இப்போ அதை ஸ்ப்ரே பண்ணதுனால ஒரு நெக்ஸ்ட்டு 15 டேஸ்க்கு நம்ம வந்து இந்த வயலில் நம்ம ஸ்ப்ரே பண்ண வேணாம். இப்போ இது வந்து ஒரு சின்ன விஷயம் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, நடவுக்கு மொதல் நாள் நாத்தாங்காலில் ஒரு டோஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்திர நடவு தான், அது மேலே இருக்கிற மருந்து போகாது, உள்ளே அப்சர்வ் ஆகிடும் இந்திர நடவுங்கிறதுனால. இப்போ ஒரு ஆள் ஒரு டேங்க் அடித்தா அந்த நாற்றுல ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டு 15 டேஸ்க்கு உங்களுக்கு வந்து எந்த மருந்தும் அடிக்க தேவை கிடையாது. இப்போ நட்ட பிறகு நீங்கள் அடிக்கணும்னா இப்போ நம்ம அதில் வந்து 7 ஏக்கர் நட்டுருக்கோம். 7 ஏக்கர் மருந்து அடிக்கிறது எப்படி 3 நாள் ஆகும், 3 நாள் ஆகும். அவங்களுக்கு நாள் சம்பளம் இருக்குது, அவ்வளோ மருந்து ஆகும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா கம்மியான டோசேஜில் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 15 டேஸ்க்கு உங்களுக்கு வந்து அடிக்கிற ஆள் செலவு மிச்சம், மருந்து மிச்சம், நேரம் மிச்சம். ஸோ அதுக்கப்புறம் பூச்சி வந்தால் நம்ம அடிச்சுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். இல்லாட்டி இலை நாத்தான் நடுறதுனால எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு மருந்து அடிச்சே ஆகணும், வரத்துக்கு முன்னாடியே ஒரு மருந்து அடிச்சு ஆகணுன்ற நிர்பந்தத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தடுத்து என்னென்ன உரம் போடுறோம், என்னென்ன மருந்து அடிக்கிறோம், நீர் நிர்வாகம் எப்படி, எல்லாமே வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து நெல் சாகுபடி பண்ணுறீங்க, இந்த கோடை சாகுபடியில் நீங்கள் வந்து என்ன மாதிரியான நெல் ரகம் நீங்கள் சூஸ் பண்ணி எவ்வளோ எத்தனை ஏக்கரேஜ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.